நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது வந்து வாஸ்துலாம் நம்பிக்கை இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் எதுவுமே பண்ண முடியாது, ஒரு செங்கலை கூட நகர்த்தி வைக்க முடியாது, எதுவுமே வந்து என்னால் பண்ண முடியாது, ஏதாவது சின்ன விஷயங்கள் பண்ணால் வந்து நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண முடியலனாலும் சந்தோஷம்தான். நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா வாழணுன்ற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்தாவே போதும். நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒன்று வந்துட்டு 90 நாளுக்கு மேலே உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் ஒரே இடத்துல இருக்குன்னா அந்த பொருளை வந்து ஒன்று உங்களுக்கு தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா 90 நாளுக்கு மேலே ஒரே பொருள் ஒரே இடத்துல இருக்கிறப்போ நெகட்டிவ் எனர்ஜி எமிட் பண்ண ஆரம்பிக்கும். இது என்ன புது கதையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து பழைய கதை தான். நீங்கள் நிறைய நேரங்களில் ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. டீச்சர் வந்து அவங்க ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி இப்படி பிடிக்க சொல்லுவார் தண்ணி. ஸோ 2 மினிட்ஸ் பிடிக்க முடியும், 5 மினிட்ஸ் பிடிக்க முடியும். அப்படியே 1 hour இப்போ ரத்த ஓட்டம் கம்மியாயிரும். 4 ஹவர்ஸ்ங்கிறப்போ கையே மரத்து போயிடும். அது அப்படியே அவங்க பிடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எக்ஸ்ட்ரீம் ரிசல்ட்ஸ் கூட வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வந்து அந்த டீச்சர் வந்து எதுக்காக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க கவலைகள் வந்து இந்த தண்ணி மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் உங்களையே அது வந்து சாப்பிட்ருவோம், இல்லைன்னா உங்களையே வீழ்த்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே. ஒரே பொருள் ஒரே இடத்துல எந்தவித அசைவும் இல்லாமல் 90 நாள் இருக்கிறப்போ நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக எமிட் பண்ண ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கே அந்த வீட்டுக்குள்ளே போகிறப்போ ஒரு கிளம்ஸியாக இருக்கும், கிளட்டர் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மன அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை காரணம் வச்சு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இல்லைன்னா நிறையா விசேஷங்களை வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்கும் வெள்ளை அடிக்கணும், இல்லை எல்லாத்துக்கும் வீட்டை வந்து நம்ம பெருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி சேர்ந்துடக்கூடாது. பொங்கலுக்கு போகியாக இருக்கலாம், இல்லைனா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஆயுத பூஜைக்கு வந்து எல்லாத்தையும் வீட்டில் இருக்க எல்லா ஜாமானையும் வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணுறதா இருக்கலாம். இது எல்லாமே இந்த கான்செப்ட் எல்லாமே எதுக்கு அப்படின்னா எந்த பொருளையும் வந்து நெகட்டிவ் எனர்ஜி சேர விடக்கூடாது அப்படிங்கிற பேக் கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து 90 டேஸ்க்கு மேலே ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா அது உங்களுக்கு தேவையா தேவையில்லைன்னு பாருங்கள். தேவை இருந்தால் வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் வேறு இடத்துல வச்சுக்கோங்க. தேவையில்லைன்னா தூக்கி போட்டுருங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நார்த்து ஈஸ்ட் இந்த சைடு வழியாக சன்லைட்டும் ஏரும் உங்கள் வீட்டுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். அது வர்ற மாதிரி ஜன்னல் இருந்தால் திறந்து வைங்க. ஸோ இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து கல்லுப்பு போட்டு உங்கள் வீட்டை மாப் பண்ணலாம். ஸோ இது மூணாவது பாயிண்ட். நாலாவது வந்து சாண்டல்வுட் இன்சென்ஸ் பியூராக இருக்கிறது, அந்த அரோமா தெரப்பின்னு இப்போ சொல்லுவாங்க, இல்லைனா வந்து தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாவது ஒரு மியூசிக், அது டிவோஷனல் மியூசிக்காக இருக்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இளையராஜா மியூசிக்காக இருக்கலாம், இல்லை ஏஆர் ரஹ்மானாக இருக்கலாம். எது வந்து உங்களை உற்சாகமாக வச்சுருக்குமோ அந்த மியூசிக்கை நீங்கள் தொடர்ந்து ப்ளே பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. இது உண்மை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.